காட்டுக்குள்ளே ஜாலியாக ட்ரெக்கிங் போய் தன்னுடைய விடுமுறை நாட்களை கழிக்கலாம் அப்படின்னு இரண்டு பெண்கள் சுமார் 10 வாரங்கள் ஆகியும் திரும்ப வராத நிலையில் அந்த சமயத்தில் அவங்களோட செல்ஃபோன் கிடைக்கிது. இதுதான் நெஞ்சை உலுக்கிற வழக்காக இது மாற்றி இருந்தது. அப்படி அவங்களுக்கு என்னதான் ஆச்சு, அந்த செல்ஃபோனில் அப்படி என்னதான் இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த கிறிஸ் ட்ரீமர்ஸ் மற்றும் லிசன் ப்ரூம் இவங்க ரெண்டு பேருமே தோழிகள். காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் எங்கேயாவது டூர் போகலாம் அப்படின்னு நினச்சாங்க. அதன்படி 2016ஆம் ஆண்டு மத்திய அமெரிக்காவில் இருக்கிற பனாமா அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு டூர் போனாங்க. சுமார் ஒரு 6 வாரம் பிளானோட இவங்க பனாமாவிற்கு 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதி வந்தடைகிறாங்க. இவங்க ஒவ்வொரு நாளுமே எங்கே போகணும், எங்கே சாப்பிடணும், எங்கே தங்கணும் அப்படிங்கிற பக்காவான பிளானோட இருந்திருக்கிறாங்க. மேலும் இவங்க எங்கெல்லாம் தங்க போகிறாங்களோ அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கால் பண்ணி நாங்கள் இந்த டைமில் அங்கே வந்துடுவோம், அதற்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்படி ஒரு தெளிவான ட்ரிப்பை தான் அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அதன்படி அவங்க மார்ச் 29ஆம் தேதி பனாமாக்கு அருகில் இருக்கிற ப்ரூம் வால்கனோ அப்படிங்கிற அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் தங்குறாங்க. அந்த வீட்டோட சொந்தக்காரர் அந்த மலைக்கு டூர் வர்றவங்கள தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு அதற்குரிய காசை வாங்குறது அவருக்கு வழக்கமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி இந்த ரெண்டு பெண்களும் அந்த வீட்டில் போய் தங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து தங்கி அந்த காட்டுக்குள்ளார பயணம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வீட்டு ஓனரு அவங்களுடைய வளர்ப்பு நாயை கூடவே அனுப்புவாங்களாம். அதனால் காட்டுக்குள்ளே போகிறவங்க வழி தவறிட்டாங்க அப்படின்னா இந்த நாய் சரியாக அவங்கள வீட்டுக்கு வழி நடத்தி கூட்டிகிட்டு வந்துடும் அப்படிங்கிறதால இது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. மேலும் அந்த நாய்க்கு அந்த காட்டுப்பகுதியில் எங்கே போனாலுமே கரெக்டாக வீட்டுக்கு திரும்பி வர மாதிரி அதற்குண்டான பயிற்சியும் அளிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் 2014 ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த ரெண்டு பெண்களும் அந்த மலைக்குள்ளே ட்ரெக்கிங் போகிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. அவங்க அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்து அவங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரெக்கிங் போன பெண்கள் இரவு ரொம்ப நேரமாயும் திரும்ப வரவே இல்லை. ஆனால் அவங்க கூட போன நாய் மட்டும் இரவு நேரத்தில் திரும்ப வந்துருச்சு. வெறும் நாய் மட்டும் திரும்ப வந்ததால் அந்த வீட்டில் இருந்தவங்களுக்கு ரொம்பவும் பயமாயிருச்சு. இருந்தாலும் அவங்க இரவு நேரம் அப்படிங்கிறதால வழி தெரியாமல் இருக்கலாம், சரி காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. இந்த நிலமையில் அவங்க காலையில் ஆகியும் அவங்க திரும்ப வராமல் இருந்தது மேலும் ஒரு பதற்றத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துச்சு. அவங்களுடைய டூர் பிளான் படி இன்றைக்கி ஒரு டூரிஸ்ட் கைடை மீட் பண்ணணும். ஆனால் அதற்கும் அவங்க வரவில்லை அப்படிங்கிறதுனால பதற்றம் இன்னும் அதிகமாகி உடனே அருகில் இருக்கிற போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா போலீஸாரோட உதவியுடனும் உள்ளூர் மக்கள் சிலர் உதவியுடனும் அந்த காட்டுக்குள்ளார அவங்க தேடி போகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பெண்களோட பெற்றோர்களுக்கும் இந்த தகவல் தெரிவிக்கப்படுது. அந்த உள்ளூர் போலீஸார் மற்றும் உள்ளூர் கிராம மக்களுடன் சேர்ந்து அந்த காட்டுக்குள்ளார போய் அவங்கள தேடினாலும் ஆனால் அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நிலையிலே இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரியாக ஏப்ரல் 6ஆம் தேதி அந்த ரெண்டு பெண்களோட பெற்றோர்களும் நெதர்லாந்து போலீஸார்கிட்ட நடந்தது எல்லாமே சொல்லி நெதர்லாந்து நாட்டு போலீஸார் அவங்க மோப்ப நாய்களோட அங்கே வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க தேடுதல் வேட்டையை துவங்கினாங்க. ஆனால் அவங்களும் எங்கே தேடியுமே எந்த ஒரு தடையுமே அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. காட்டுக்குள்ளார இவங்க எங்கே தான் போனாங்க, எங்கே இருக்காங்க அப்படிங்கிற எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. சுமார் 10 நாட்கள் தேடியும் எதுவுமே கிடைக்காத நிலையில் அந்த ரெண்டு பெண்களின் பெற்றோர்களும் தங்களோட மகளை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு 30,000 அமெரிக்க டாலர்கள் பரிசு அளிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்துமே ஒரு தகவலும் கூட கிடைக்கல. அவங்களோட செல்ஃபோனும் சிக்னல் இல்லாத காரணத்தினால அதை ட்ராக் பண்ணவும் முடியல. இந்த நிலையில் இந்த சம்பவம் நடந்து 10 வாரம் கழித்து தேடுதல் பணிகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு அந்த ரெண்டு பெண்களை பற்றி ஒரு சின்ன தகவல் கிடைக்கிது. அந்த பகுதியில் இருக்கிற ஒரு ஆற்றங்கரையில் ஒரு ப்ளூ கலர் பேக் இருக்கிறத ஒரு பெண் பார்த்துருக்குறாங்க. அந்த பையில் நிறைய பொருட்கள் இருந்திருக்குது. அதுக்கப்புறமா அந்த பெண்ணு அந்த பையை எடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்குறாங்க. அந்த பெண் தினமும் வயலுக்கு போகிறதுனால இவ்வளவு நாளாக அந்த பேக்கு அங்கே இல்லைங்கிறதும் இப்போதான் அந்த பேக் அங்கே இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த தகவலை போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. இந்த நிலையில் போலீஸார் அந்த பையை சோதனை பண்ணும்போது அது குரூமோட தோல் பை அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. அதில் 2 கண்ணாடி, 83 அமெரிக்கன் டாலர் பணமும், குரூமோட பாஸ்போர்ட், தண்ணீர் பாட்டில், குரூமோட கேமரா, அப்புறம் 2 உள்ளாடைகள், அப்புறம் ஒரு செல்போனு குரூமோடது, அப்புறம் இன்னொன்று கிரீஸோடது, இது எல்லாமே அதில் இருந்திருக்கு. இதிலிருந்து தான் இந்த கேஸோட மிகப்பெரிய மர்மமே துவங்க ஆரம்பிக்குது. அந்த ஃபோன்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்த நிலையில் அவங்க சார்ஜ் போட்டு அந்த ஃபோனை பரிசோதனை செய்யும் போது தான் உண்மையான மர்மங்கள் எல்லாமே துவங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ரெண்டு ஃபோன்லேயுமே அவங்க காணாமல் போன ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தீவிர தேடுதல் வேட்டை நடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி வரை மாறி மாறி அவசர உதவி எண்ணுக்கு ஃபோன்கள் போயிருக்கு. ஆனால் சரியான சிக்னல் இல்லாத காரணத்தினால இவங்க ஃபோன்கள் கனெக்ட் ஆகலை. ஒரே ஒரு முறை மட்டும் இவங்களோட ஃபோன் கால் கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் சரியான சிக்னல் இல்லாதனால அவங்க பேசுறது எதுவுமே கேட்காமலே கால் கட் ஆயிருக்கு. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை இவங்க தினமுமே அவசர எண்ணுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதில் குரூமோட செல்போன் மட்டும் ஏப்ரல் 5ஆம் தேதி சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. ஏப்ரல் 6ஆம் தேதி கிரீஸோட ஃபோனில் இருந்து மட்டும் மறுபடியும் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு செல்போனோட பின் போடாமலே ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து 5 நாட்களுக்கு ஃபோனில் எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. சரியா ஏப்ரல் 13ஆம் தேதி மீண்டும் கால் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுவும் கனெக்ட் ஆகலை. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. மேலும் அந்த பையில் இருந்த கேமராவில் ஏப்ரல் 8ஆம் தேதி நள்ளிரவு 1 மணி முதல் 4 மணி வரை சுமார் 90 புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. எடுக்கப்பட்ட அந்த புகைப்படங்கள் எல்லாமே பெரும்பாலும் கருப்பாகவே இருந்தது. ஆனால் சில புகைப்படங்கள் மட்டும் பாறையில் ஃபிளாஷ் வெளிச்சத்தில் தெரிஞ்சிருக்கு. மற்றபடி அந்த புகைப்படத்தில் வேற எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா அவங்கள தேடுற பணி மீண்டும் தொடங்கிச்சு. அந்த பேக் கிடைச்ச அந்த ஆற்றங்கரை பகுதியிலே உட்புறமாக தேடுதல் வேட்டை தொடங்குச்சு. அப்படி தேடும்போது தான் கிரீஸோட ஜீன்ஸ் பேண்ட் கிடைச்சது. அதுவும் அந்த ஆற்றங்கரை பகுதியிலிருந்து சில கிலோமீட்டர் தூரமாக கிடைச்சது. சுமார் 2 மாச தேடுதல் பணியில இறுதியா ஒரு இடத்துல ஒரு காலனியும் சில எலும்புகளும் கிடைச்சது. ஒரு சில எலும்புகள்ல கொஞ்சம் சதையும் ஒட்டி இருந்தது. அதுக்கப்புறமா அந்த எலும்புகளை DNA பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறமா அது கிரீஸ் மற்றும் ஃப்ரூனோட எலும்புகள் தான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. சரி, இப்போது இந்த கேஸில் உள்ள மர்மங்கள் என்னவென்று பார்க்கலாம். இவங்க காட்டுப்பகுதியில் காணாம போனதுக்கப்புறம் இவங்களோட செல்போன்ல இருந்து எதுக்காக இத்தனை முறை அவசர உதவிக்கு ஃபோன் பண்ணாங்க? அவங்க செல்போன் பயன்படுத்துகிற அளவுக்கு சுயநினைவோட இருந்தா, ஆனால் அவங்க ஏன் அந்த இடத்த விட்டு அவங்களால வெளியே வர முடியல அப்படிங்கிறதே ஒரு மர்மம் தான். அவங்களுடைய செல்போனில் ஏப்ரல் 1ஆம் தேதியே அவசர எண்ணுக்கு தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா அவங்க முதல் நாள்லே ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கி இருக்கணும். ஆனால் அவங்க ஏப்ரல் 11ஆம் தேதி வரை செல்போனை பயன்படுத்தி இருக்கிறாங்க. சுமார் 10 நாட்கள் உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் எப்படி உயிர் பிழைச்சாங்க அப்படிங்கிறது இன்னொரு ஒரு மர்மம் தான். இவங்க காட்டில் தான் ஏப்ரல் 11ஆம் தேதி வரை உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா காட்டில் தீவிரமான தேடுதல் வேட்டை நடந்த குழுவால் ஏன் ஒரு தடயத்தை கூடி கண்டுபிடிக்க முடியல? தேடுதல் குழு தேடிய இடமும் இவங்களுடைய எலும்புகளை கண்டுபிடிச்ச இடமும் கடைசியாக ஒன்னாதான் இருந்திருக்கு. இது இன்னொரு மர்மம். ஏப்ரல் 8ஆம் தேதி நள்ளிரவு 1 மணி முதல் 4 மணி வரை கிட்டத்தட்ட 90 போட்டோஸ் இவங்களோட கேமராவிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. எதுக்காக இவங்க இவ்வளோ போட்டோஸ் எடுத்திருக்கிறாங்க? இவங்களோட செல்போனை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது கிரீஸோட ஐபோனில் ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு பிறகு பலமுறை தவறான பின் நம்பர்கள் டைப் பண்ணி ஓபன் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதன் பின்னாடி ஒரு தடவை கூட சரியான பின் நம்பரை அழுத்தப்படவில்லை என்பது இன்னொரு மர்மம். 10 வாரம் கழிச்சு அவங்களுடைய தோல்பை மட்டும் எப்படி ஆற்றங்கரையில் வந்துச்சு? அந்த பையில எப்படி சரியா எல்லாமே பேக் செய்யப்பட்டு இருந்தது? இது எப்படி சாத்தியம்? ஏப்ரல் 11ஆம் தேதி வரை செல்போன் பயன்படுத்திய பின்பு அவங்க ஏன் தோல் பையில் அவங்களோட ஃபோனை கரெக்டாக வச்சு பேக் பண்ணணும்? இது எல்லாமே இந்த வழக்கில் மர்மமாகவே தான் இருக்குது. இது நெதர்லாந்தில் உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம். இப்போது வரைக்குமே இந்த வழக்கு ஒரு மர்மமாகவே தான் இருக்குது. அந்த 2 பெண்களுக்கு அப்படி என்ன நடந்தது அப்படிங்கிறது யாருனாலையுமே யூகிக்கவே முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.